Welcome to Sara kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா வாத்து கிரேவி தான். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: தக்காளி, பல்லரி, சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, 2 கிலோ வாத்துக்கறி. நான் கொஞ்சம் அதில் மஞ்சப்பொடி போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு நான் குக்கர் எடுத்து வச்சிடலாம். குக்கரில் தான் வைக்கணும். ஏன்னா குக்கரில் வச்சாதான் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வரும். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அளவாக போட்டுக்கோங்க. சோம்பு, பட்டை கிராம்பு, அன்னாச்சி பூவு, ஏலக்காய், இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பல்லரி, பொடியை நறுக்கி வச்ச பல்லரி போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கி விடுங்க. வணக்கி விட்ட அப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வணக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ளஸ்ஸு நம்ம அந்த சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கி எடுத்துக்கலாம். அடி பிடிக்காம நல்லா நான் கிண்டி விடுங்க. அந்த பச்சை வாசனை போன பிறகு இப்பொழுது தக்காளி ஒரு 4 தக்காளி நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. தக்காளி 4 தக்காளியும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. கொஞ்சம் நான் உப்பு போடுறவங்க உப்பு போட்டு சேர்த்து வணக்கிக்கலாம். உப்பு போடாதவங்க அப்படியே கூட வணக்கி எடுத்துக்கோங்க. நான் கல் உப்பு போடுறேன். நீங்கள் சால்ட்டு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் கல் உப்பு வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வந்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி கொஞ்சம் நல்லாவே போடுங்க. ஏன்னா வாத்து வந்துட்டு கொஞ்சம் கவச்சி வாடை அடிக்கும். நான் அதனால கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன் மஞ்சள் பொடி. இப்போ தக்காளி நல்லா வணங்கின பின்னாடி அந்த கறி எடுத்து போட்டு நல்லா கிண்டி விட வேண்டியது தான். நல்லா கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் பிளேட் போட்டு மூடி வச்சு மறுபடியும் வந்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்குலாம் மசாலா போட வேண்டியதுதான். இப்படி செஞ்சு செஞ்சு உங்கள் வீட்டில் கொடுத்து பாருங்க. அடுத்தது உங்களே வாத்து கிரேவி வேணும்னே கேட்பாங்க. நல்லா இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வீட்லேயே ரெடி பண்ண மிளகாய் பொடி போட்டுக்கலாம். தேவையான அளவு நல்லா போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டு நான் தேவையான அளவுக்கு விட்டுருக்கேன். நீங்களும் தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா கிண்டி விசில் போட்டுருங்க. ஒரு 3-4 விசில் விடணும். வாத்து நல்லா இந்த பிராய்லர் வாத்து இல்லாமல் நாட்டு வாத்தாக இருந்தால் 3 விசில்லேருந்து ஒரு 4 விசில் வரைக்கும் விடணும். நான் வந்துட்டு இப்போ பிராய்லர் வாத்து வாங்கலை, நாட்டு வாத்து தான் வாங்கியிருக்கேன். இப்போ ஒரு 4 விசில் விட்ட அப்புறம் என்னை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 4-5 விசில் விட்ட அப்புறம் ஓப்பன் பண்ண அப்புறம் இப்படி இருக்கும். இப்போ நம்ம மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு கொதிக்க விடணும். ஏன்னா குக்கரில் வந்துட்டு விசில் போட்டோம்னா தண்ணி வந்துட்டு நான் இஞ்சாது. அதனால விசில் நான் ஓப்பன் பண்ண அப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு நான் 10 நிமிஷத்துக்கு வந்துட்டு நான் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு தேவையான அளவுக்கு மிளகு பொடி, கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டான வாத்து கிரேவி ரெடி. நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க தங்கங்களா.